ஓட்டுக்காக 40 வருஷமா வந்து கேட்டவங்க ஒரு மாசமா இந்த பக்கம் எந்த அரசியலும் வரல. 5000 ஓட்டு அப்ப தேவைப்பட்டது, இப்ப தேவைப்படல உங்களுக்கு. நகராட்சியில இருந்து எந்த தலைவரும் எங்க இங்க வரவே இல்லை, எங்களை பார்க்கல.
ஸ்கூல் பசங்க நிலைமை நினச்சி பாருங்க. எங்களோட லைஃப் நீங்க ஸ்பாயில் பண்றீங்க. நாங்கள் எங்கே போவோம் அதுக்கப்புறம்? பிறந்ததுல இங்கே தான் இருக்கேனே. ஆனால் இப்போ இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்துருக்கேன். ஆனால் இப்போ இந்த மாதிரி பண்ணுறாங்க. எதுக்கு பண்ணுறாங்கன்னே தெரியல. நோட்டீஸ் வந்து தேவையில்லாமல் ஓட்டிருக்காங்க. இது தேர்ட் நோட்டீஸ் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு நோட்டீஸ் கூட எங்களுக்கு வந்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ஒட்டுறாங்க, ஆனால் தேர்டுன்றாங்க. எங்களால் எதுவுமே புரிஞ்சிக்கவே முடியல என்ன பண்ணுறாங்கன்ட்டு. நாங்கள் சைன் போட மாட்டோம்னு சொல்கிறோம், ஆனால் அவங்களே எங்கள் சைனை போட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
காவல்துறை எங்கள் நண்பன் சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி அவங்களும் நடந்துக்கணும்ல. அவங்க ஏன் அப்படி நடந்துக்கல?
வீடு இடிச்சிட்டு பக்கம் எனக்கு நகராட்சியில இருந்து போன் வந்து நான் போய் வரி கட்டிட்டு வந்திருக்கேன் சார்.
நீங்க என்ன பண்றீங்க? ஒருத்தர் ஒருத்தரா நாங்க சாவத்தால மொத்தமா வண்டி எடுத்துன்னு வந்து மொத்த பேரு ஏரியில தள்ளி சாதிச்சுட்டு போயிடுங்க சார். அப்பதான் உங்களுக்கு இடம் வேணும். உங்களுக்கு இடம் தேவை, ஆனா ஏழை மக்களுக்கு தேவையில்லை. உங்களாட்ட பணக்காரங்க வசிக்கிறதுக்கு இடம் தேவை, ஏழைங்களுக்கு இடம் தேவையில்லை. உங்களுக்கு தேவை ஓட்டு, என்ன நீங்க ஜெயிக்கணும். அதனால மக்களோட இதெல்லாம் நீங்க இது பண்றீங்க.
வீடு இடிக்கிறேன்னு சொன்னாங்க. ஏரி ஓட்டில் ஒரு நாலு வீடு இடிச்சாங்க. அப்புறமா அது கேள்விப்பட்ட உடனே வந்து அது கேள்விப்பட்ட உடனே புலம்பத்துக்கு ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இது ஒட்டினாங்க, பேப்பர் வீடு வீடாக வந்து ஒட்டினாங்க. அதுக்கப்புறம் அளந்துன்னு போனாங்கன்னு சொன்னார். அதனால அவர் மன உடச்சல ஒரு வாரமாக புலம்பினே இருந்தார். சரி இருக்கட்டப்பா, நான் பார்த்துக்கிறேன் சொன்னேன். நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ப்பா அவர்கிட்ட. சரிம்மா அப்படின்னாரு. சரிப்பா என்னை எத்தனை வேலையில் விட்டு வரமா அப்படின்னாரு. விட்டு வந்து ஃபோன் பண்ணி என்ன சொன்னார் தெரியுமா? 4 ஜீப்பு வந்து போதுமா வீட்டில்.
நேற்று போலீஸ் வந்து குழந்தை குட்டி எல்லாரையும் தூக்கின்னு தூக்கி தூக்கி பால் விளையாடுற மாதிரி பால் விளையாடுறாங்க. எங்களை மிரட்டுறாங்க. ஆமா, நேற்று இங்க நடந்தது சார், இது உண்மை சார். அந்த புள்ளைய கூப்பிட்டு வச்சு இந்த வார்த்தையை சொன்னாங்க, நீங்க எடுக்கிறீங்களா இல்லை நாங்க எடுக்கட்டுமா அப்படின்னாங்க. ஓட்டுக்காக 40 வருஷமா வந்து கேட்டவங்க, ஆனா இந்த 20 நாளா ஒரு மாசமா இந்த பக்கம் எந்த அரசியலும் வரல. 5000 ஓட்டு அப்ப தேவைப்பட்டது, இப்ப தேவைப்படல உங்களுக்கு.
அவ்வளோ நாங்கள் லோன் போட்டோம். அப்போல்லாம் எங்கே சார் போச்சு இந்த கட்சியெல்லாம்? அப்போ யாரும் எங்களுக்கு வரலையே. அப்போ வந்து யாரும் இடிக்கலையே. அப்போ வந்து இடிச்சு தான் நாங்கள் போயிருப்போமே. அப்போ ஏன் யாரும் வரல? இப்போ மட்டும் வராங்களே.
எங்களோட 3 தலைமுறை ஆச்சு. என் பசங்க வந்து பிறந்து வளர்ந்து என் பசங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க வயிற்றுல குழந்தை பிறந்துருக்குது. அதுலேயே நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம்.
எவ்வளோ இருந்தோம் நாங்கள். இப்போ மட்டும் நாங்கள் எல்லாம் செஞ்ச அப்புறம் அதுக்கு ஏன் கொடுக்குற எல்லாம் எங்களுக்கு கரண்ட் ஏன் தரணும், தண்ணி வசதி ஏன் தரணும், ரோடு ஏன் போடணும், இதெல்லாம் கொடுத்தா நாங்கள் இதெல்லாம் கொடுத்தோங்க. அப்பயே சொல்லிட்டு இருந்தோம், இதெல்லாம் நாங்கள் தர மாட்டோம், இது எடுக்க போகிற இடம்.
பெரிய புள்ள பேரன் அவன் ஒண்டி தான் பிள்ளையா இருந்தான் இந்த வீட்டுக்கு. அவனும் போயிட்டான். என்னை தூக்கி போடுவான்ட்டு பார்த்தேன், அவன் என்ன எனக்கு முன்ன போயிட்டானே.
நான் என்ன பண்ணுவேன்? இந்த மக்கள்லாம் 3 4 தலைமுறையாக இங்கே இருக்கிறோம்பா, 4 தலைமுறையாக இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு எல்லா இதுவும் இருக்குது, எல்லா ஆதாரம்லாம் இருக்குது. கரண்ட்டு, வீட்டு வரி, அப்புறம் என்ன இந்த வீட்டை கட்டுறதுக்கு நான் எவ்வளோ பாடுபட்டோம்.
இல்லை, இந்த மாதிரி இருந்தால் எப்படி? ஒரு அதிகாரி வந்து பேசுனாங்களா? ஒரு கட்சி ஆளுங்க வந்து பேசுனாங்களா? யாருன்னா வந்தாங்களா? ஒரு உயிர் போய் போராட்டம் பண்ணாங்க. ஒரு 3 நாள் அந்த டெட் பாடி இங்கே கிடக்குது. 3 நாளாக கிடக்குது. நாற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நாற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ இது கஷ்டத்துல இருக்கும். அப்போ கூட அதிகாரிங்க யாரும் வந்து பார்க்கலன்னா இன்னும் ஒரு மக்களுக்கு என்ன மதிப்பு இருக்குங்க? ஓட்டு எலெக்ஷனுக்கு மட்டும் வராங்கல்ல, இவ்வளோ ஜனம் இருக்குது.
நீங்கள் மாற்று இடம் கொடுத்தாலும் தேவையில்லை, எங்களுக்கு இந்த இடம் தான் வேணும்.
என் புள்ள இப்போ வீடு இடிக்க போறேன்னு சொல்லிட்டு நான் சாவு போறேன் சாவு போறேன்னு சொல்லின்னு இருக்கிறாயா. தயவு செஞ்சு சொல்றேன், எந்த தலைவரும் எந்த கட்சிக்காரும் இது வரைக்கும் ஓட்டு கேட்க வந்தவங்க ஒருத்தர் கூட இங்க வரல, ஒரு ஆள் கூட வந்து பார்க்கல எங்களை. இது வரைக்கும் செத்தமா பழச்சமான இந்த நடவடிக்கை இருக்குது, இந்த நிலைமையில இருக்கான்னு வந்து யாரும் எட்டி பார்க்கலையா? எங்களை எட்டி பார்க்கல. ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் கையெடுத்து கும்பிட்டுன்னு வராங்க லைன்ல. ஓட்டு மட்டும் தேவை, மக்களோட ஓட்டு தேவை. என்ன மக்களோட ஓட்டு தேவை, ஆனா மக்கள் தேவையில்லை. இப்போ அவங்க காரியம் முடிஞ்சிச்சு, அதனால அவங்களுக்கும் நாங்க தேவையில்லை இப்போ.
அதான் அன்னைக்கு தெரியல, அந்த 32 வருஷமா தெரியல, அந்த ஏரியா எப்படி இருந்தது தெரியா போச்சா? அன்னைக்கு ஓட்டெல்லாம் எதுக்கு வந்தாங்க? இங்க கை தூக்கின வண்டியில 50 ட்ரிப்பு வராங்களா? இன்னைக்கு யார் யாரும் காணா, எங்க போயிட்டாங்க இப்பெல்லாம்? எங்களுக்கு என்ன செஞ்சுக்க சொல்லு, இந்த 1000 ரூபாய் நோட்டு ஒன்று கொடுக்குறீங்க, அதுவா நாங்களாம் சம்பாதிக்கல, நீ 1000 ரூபாய் நோட்டு வச்சு நாங்கள் சோத்துன்றோமா வீட்டில்? எங்களை 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியாதா?
இந்த வருஷத்துக்கு வரையும் வரி கட்டியிருக்கோம் ஜனங்க. அப்போ ஏன் கவர்மெண்ட் வாங்குது? ஆக்கிரமிப்பு இடமாச்சே, நீர் நிலையாச்சே, நீங்கள்லாம் இங்கே போடாதீங்க, வீடு கட்டாதீங்க, கரண்ட்டு கொடுக்க மாட்டோம், மின்சாரம் கொடுக்க மாட்டோம் ஒன்று சொல்லியிருக்கணும். இவ்வளோ கோடி ஜனத்துங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் எல்லா சௌகரியம் கொடுத்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு இப்போ இந்த மாதிரி சொன்னால் இந்த மக்கள்லாம் எங்கே போவோம்? குழந்தை குட்டிங்கெல்லாம் படிக்குதுங்க.
சின்ன வயசுலேருந்து எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறோம். இப்போ நான் 12th படிக்கிறேன். இப்போ எங்களை இங்கேருந்து காலி பண்ண சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்? இப்போ நான் பப்ளிக் எழுதணும்.
எதுவுமே இது பண்ணாமல் எந்த ஒரு அறிக்கையும் விடாமல் நீங்கள் திடீர்னு 21 நாளில் காலி பண்ண சொன்னால் நாங்கள் ரோட்டில் தான் சார் நிற்கணும். பசங்களெல்லாம் வச்சுக்கின்னு நாங்கள் ரோட்டில் நிற்கிறது உங்களுக்கு நியாயமாக தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருமே ரோட்லேயே வந்து உக்காந்துருக்கோம். இவ்வளோ தீர்ப்பு எல்லாமே சொல்கிறீங்க, எதுக்கு sir ration card, vote ID, Aadhaar card, மற்ற ப்ரூஃப்லாம் எதுக்கு சார் கொடுக்குறீங்க? இது கோலடி, இது புறம்போக்கு ஏரியா, நாங்கள் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் அப்போ சட்டத்தை எடுத்திருந்தீங்கன்னா ஓகே சார். அப்போ எவ்வளோ மோசமாக தண்ணி இது எல்லாமே கடந்துச்சு. இப்போ எல்லாம் நல்லா டெவலப் ஆனதுக்கப்புறம் எதுக்கு சார் இப்போ இந்த ஆக்ஷன் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை சார்.
இந்த 40 வருஷமா எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் இது புறம்போக்கு, இது எடுக்க போகிறோம் அப்படிங்க எந்த இன்ஃபார்மும் கொடுக்காம இப்போ போன மாதம் லாஸ்ட்ல திடுக்குன்னு நைட்டு 7 மணிக்கு 10 வண்டி எடுத்துன்னு வந்து வீட்டுங்களை இடிச்சாங்க. நைட்டு 7 மணிக்கு சனிக்கிழமை நைட்டில் இடிச்சாங்க. வீடு இடிச்சிட்டு பக்கம் எனக்கு நகராட்சியிலேருந்து ஃபோன் வந்து நான் போய் வரி கட்டிட்டு வந்திருக்கேன் சார்.
நாங்கள் 98லேருந்து வரி கட்டிட்டு வரோம். இன்னி வரைக்கும் நாங்கள் வரி கட்டிட்டு தான் இருக்கோம். திடீர்னு வந்து காலி பண்ண சொன்னால் நாங்களாம் எங்கே போவோம்? எங்கள் குழந்தைங்களாம் எங்கே தான் படிக்கிறாங்க.
தண்ணி வரி குப்பை வரி கட்டியிருக்கேன். அப்போ அரசாங்கம் எதுக்கு கட்ட சொன்னாங்க? அப்போ வீடை இடிச்சிட்டு பக்கம் வரி கட்ட சொன்னது எதுக்கு?
பசங்க வந்த உடனே என்ன தெரியுமா கேட்குறாங்க, ஸ்கூல்லேருந்து அடுத்த ஆக்ஷன் என்னமா பண்ணுறாங்க அப்படிதான் கேட்குறாங்க. மனசில் அது பதிஞ்சுதுன்னா பசங்க எப்படி படிப்புங்க, படிப்பு நிலைமை என்ன ஆகிறது சொல்லுங்க.
நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட பிறந்ததுல நான் இங்கே தான் இருக்கேன். 20 இயர்ஸாக நான் இங்கே தான் இருக்கேன். இங்கே தான் ஸ்கூலும் பக்கத்தில் தான் படித்தேன், காலேஜும் இங்கே தான் படித்தேன். ஃபஸ்ட்டு இப்போ எனக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டைமில் எங்கள் காலி பண்ண சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்? ஒரு ரெகுலரான இன்ஃபர்மேஷன் கிடையாது, எதுவுமே கிடையாம வந்து இடிக்கிறாங்க. ஒரு டேரெக்டாக ஒரு யாருன்னா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணல சரியாக. எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனுமே வரல, எதுவும் ரெஸ்பான்ஸ் யாரும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. எதனா ஒன்று அடிக்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு எதுக்கு பண்ணுறாங்கன்னே எங்களுக்கு தெரியல. நேற்று ஃபுல்லாக அவ்வளோ பேர் அடிச்சாங்க போலீஸ். எதுக்கு அடிச்சாங்கன்னே தெரியல. கேட்டால் நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்றாங்க.
எதுக்காக அப்படி பண்ணணும்? இல்லை, காவல்துறை எங்கள் நண்பன் சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி அவங்களும் நடந்துக்கணும்ல. அவங்க ஏன் அப்படி நடந்துக்கல? எங்ககிட்ட மட்டும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்கல்ல.
இப்போ அங்கே போய் நாங்கள் போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணதுக்கு எங்களுக்கு என்ன கிடைச்சது? எதுவுமே கிடைக்கவே இல்லை. ஒரு அடித்து அடித்து பயங்கரமாக அடித்து தாத்தாருன்னு கூட்டிகிட்டு போயிட்டு பஸ்ஸில் ஏற்றி அங்கே வேலை பஞ்சாலையில் போய் அடைச்சி வைக்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாமல் ஏன் இப்படி பண்ணுறீங்க? மக்கள் மனசை கஷ்டப்படுத்துறீங்க நீங்கள். இப்போல்லாம் நாங்கள் எங்கே போவோம்? இவ்வளோ இப்போ எல்லாருமே பாருங்கள், எல்லாருமே மிடில் ஃபேமிலி தான், யாரும் ஹையர் ஃபேமிலி கிடையாது. இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஆர்டர் கொடுத்தாங்க, நாங்கள் வந்து இடிக்கிறோம், எங்கள் கடமை நாங்கள் அதான் செய்வோம். அவங்க எது உத்தரவு போடுறாங்களோ அதெல்லாம் நாங்கள் செய்ய முடியும். அதுக்கு மேலே நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. எது வேணாலும் நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க அப்படியே சொல்லிட்டாங்க.
திடீர்னு வந்து இடிச்சாக்கா எப்படிங்க இதுன்னு சொல்லிட்டு கேட்க சொல்ல எங்களுக்கு வந்து கோர்ட்டு உத்தரவுன்றாங்க. சரி, கோர்ட்டு உத்தரவுன்னு சொன்னால் இங்கே கோலடி பகுதி இடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு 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 ஆர்டர் கோர்ட்டு ஆர்டர் கொடுப்பாங்கல்ல, அந்த ஆர்டரை காட்டுங்கன்னா காட்ட மாட்டுறாங்க. சரி, ஏதாவது ஒன்று நீங்கள் எங்களுக்கு ஒரு எவிடன்ஸ் கொடுங்கன்னா கூட அதுவும் காட்ட மாட்டுறாங்க. திடீர்னு வந்து இடிச்சிட்டாங்க.
ஏன் கிடைக்க மாட்டேங்குது சார் எங்களுக்கு எதுவுமே? எங்களுக்கு நாங்களாம் எவ்வளோ போராட்டம் பண்ணுறோம், எவ்வளோ நேற்றுக்கு போலீஸ்ல எங்களை எப்படி தெரியுமா சார் அடிச்சாங்க? இதெல்லாம் ஏன் சார் யாருமே வந்து கேட்க மாட்டேன்றாங்க? எந்த கட்சிக்காரன் வந்து நிற்கல, ஏன் சார் வந்து நிற்கல? ஏன் எங்களுக்கு எதுவுமே போராட்டம் பண்ண மாட்டேன்றாங்க? எங்களுக்கு இந்த இடம் வேணும் சார். எங்களுக்கு இந்த இடத்த போகவே கூடாது. இந்த இடத்துல நாங்கள் யாரும் போக மாட்டோம் சார். நாங்கள் செத்தாலும் நாங்கள் இங்கேயே சாகுறோம். நைட்டு நாங்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கோம். வந்து ஜேசிபி வச்சா இடிக்க சொல்லுங்கள், எங்களுக்கு வேணாம் நாங்கள் சொல்லலை.
அப்போ நாங்கள் எங்கே போவோம்? எங்கள் ஸ்கூல் லைஃப்லாம் ஸ்பாயில் ஆகுதுல்ல, நாங்கள் எங்கே போய் படிப்போம்? எங்களுக்கு வேறு இடத்துல வீடு கொடுத்தாலும் எங்களால் போக முடியாது. நாங்கள் இங்கே தான் இருப்போம். எங்களுக்கு வந்து ஃபுல் லைஃப் ஸ்டைல் இங்கே தான் நாங்கள் இருக்கோம். இப்போ தான் வீடு கட்டியிருக்கோம். எல்லாருமே ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கோம். இப்போ போனால் எங்கே போவோம் நாங்கள்? எங்களுக்கு வேறு எங்கேயும் போகலாம் முடியாது. செத்தாலும் நாங்கள் இங்கே தான் சாவோமே தவிர வேறு எங்கேயுமே போக மாட்டோம். இதே எங்களுக்கு ஃபுல்லாக நிரந்தரம் எங்களுக்கு இதுதான்.
இந்த தண்ணியால் பாதிப்புன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு கரை கட்டி கொடுத்துட்டா போதும். அரசாங்கம் வந்து கரை கட்டி கொடுத்துட்டு நாங்கள் எடுக்க மாட்டோம். இப்போ இந்த தண்ணியானது, இந்த ஏரி தண்ணி வந்து விவசாயத்துக்கும் பயன்படலை, குடிநீருக்கும் பயன்படலை, ஒரு எதுக்குமே பயன்படாத தண்ணி தான்.
மழை வந்தால் தேங்கி நிற்கும், அவ்வளோதான். இந்த தண்ணியால் யாருக்கும் பாதிப்பு இல்லை, இந்த தண்ணியால் தான் உங்களுக்கு பாதிப்பு, அதனால நாங்கள் ஏரியெல்லாம் அகற்ற போகிறோம் இந்த நிலத்தெல்லாம் சொல்கிறாங்க. அந்த தண்ணியால் எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
நான் வந்து 15 வருஷம் ஆகுது இந்த ஊரில். இது வரைக்கும் எனக்கு ஒரு பொட்டு தண்ணி என் வீட்டு வாசல் வந்தது கிடையாது. ஓட்டு வீட்டிலே இருக்க சொல்லி ஓலை வீட்டிலே இருக்க வரல. இப்போ நான் ஆசைப்பட்டு ஒரு வீடு கட்டினேன், அதுலேயும் இது வரைக்கும் நான் வரல. அப்படி இருக்கும்போது தண்ணி வராத வீட்டுக்கு போய் தண்ணி வருது, நீர் நிலை நீர்நிலை எப்படி நீர்நிலை நீர்நிலை இருந்தாக்கா நாங்கள் பாதிக்கப்பட்டிருப்போம்ல, யாருன்னா செத்துருப்பாங்கல்ல, யாரா உழுந்துருப்பாங்க, என்ன ஒன்றுமே இல்லை. நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் நிம்மதியாக தான் வாழ்கிறோம்.
எவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் வாங்கி இந்த வீடு கட்ட ஒரு ஒரு கல் வச்சு நாங்கள் கட்டிக்கிறோம். கூலி ஆள் வைக்காத நைட்டு பகலும் மண் கூறு எல்லாமே நாங்கள் தான் ஆகணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வெளியே சொல்ல முடியாது. எல்லாருமே சாப்பிடல, ஒன்றுமே பண்ண முடியல. எங்களுக்கு வந்து இந்த வீடு வேணும். நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் எவ்வளோ சாப்பிட கொள்ளாத எவ்வளோ தான் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நேற்றுலாம் எவ்வளோ போலீஸ்காரங்க எங்களை அடித்தாங்க.
3 மணிக்கு எங்களை தடி அடி கொடுக்குறாங்க சார். கை பிடிச்சி வண்டியில் போய் பஸ்ஸில் ஏற்றுறாங்க சார். இதெல்லாம் அராஜகம் சார். இது எப்படி எங்களுக்கு அப்போ எங்களுக்கு நல்ல நீதி கிடைக்கணும்னு சொல்லி தானே நாங்கள் வந்து உட்காந்த ரோட்டில் உட்காந்தோம். நாங்கள் எதுக்கு சார் உட்காந்துருந்து எங்களுக்கு நிம்மதி இல்லாமல் நாங்கள் மறுபடியும் ஓடாத தான் மிச்சம். போலீஸ்காரங்க நிற்க கூட விடல சார். எங்களை துரத்தி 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 அடிக்கிற மாதிரி ஒரு ஒரு தெருவுக்கு அனுப்புகிறாங்க.
இன்றைக்கி இருக்கிற நகரமன்ற தலைவரோ இல்லை இங்கே இருக்கிற எம்எல்ஏவோ அமைச்சரோ இங்கே கவுன்சிலரோ இங்கே வந்து எந்த ஒரு எஃபெக்டும் இல்லை. இந்த மக்களுடைய கண்ணீருக்கு வந்து அவங்களுக்கு வந்து பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த மக்களுக்கு வந்து வந்து ஆறுதல் கூட சொல்கிறதுக்கு இங்கே ஆள் இல்லை.
ஆனால் இப்போ வந்து இந்த வீட்டை இடிச்சிட்டேன்றாங்க. என் பிள்ளைங்கெல்லாம் படிக்குது, நான் படிக்காதவ, என் பிள்ளைங்க படிக்குது. என் பிள்ளைங்களை கூப்பிட்டு நான் எங்கே சார் போவேன்? நடுத்தருவில் நிற்கிறோம் சார். எங்களுக்கு யாருமே இல்லையா? எந்தெந்த நாட்டிலையும் வந்து இந்த ஊரில் உலகத்தில் வாழ்கிறாங்க. இந்த நாட்டில் பிறந்த எங்களுக்கு நாங்கள் எங்கே சார் போவோம்? எங்களை நடுத்தருவில் நிற்க வச்சு வேதனைப்படுத்தல என்ன சார் லாபம் இருக்குது? ஏழை மக்கள் வயிற்றுல அடிச்சுட்டா சார் ஆக போகுது. எங்களுக்கு நாங்கள் கார் கேட்கல, பங்களா கேட்கல, எங்கள் ஓலை குடிசையை கொடுங்க, அது போதும் எங்களுக்கு.
ஸ்கூல் பசங்க நிலைமை நினச்சி பாருங்க. எங்களோட லைஃப் நீங்க ஸ்பாயில் பண்றீங்க. நாங்கள் எங்கே போவோம் அதுக்கப்புறம்? பிறந்ததுல இங்கே தான் இருக்கேனே. ஆனால் இப்போ இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்துக்கிறேன். ஆனால் இப்போ இந்த மாதிரி பண்றாங்க. எதுக்கு பண்றாங்கன்னே தெரியல.
போன மாதம் 19ஆம் தேதி சாயந்தரம் சனிக்கிழமை வந்து இடித்தாங்க. ஏன் இடித்தாங்க, எதுக்கு இடித்தாங்கன்னு தெரியல. கடகடன்னு வண்டி வந்தாங்க, இடித்தாங்க. ஒரே போலீஸு. எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன செய்கிறாங்கன்னே தெரியல. ஆனால் இடிச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து அநேக வீடுங்களை இடித்தாங்க. என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் சரி முடிச்சிட்டாங்கன்னு பார்த்தா இல்லை. வந்து என்ன பண்ணாங்க, சர்வேங்க வந்து அளந்தாங்க, எல்லாத்தையும் பண்ணாங்க, எல்லாம் அட்ரஸ் எல்லாம் கேட்டு வாங்கினாங்க, எல்லாம் செஞ்சாங்க. என்னவோ செய்ய போகிறாங்கன்னு சொல்லி தான் நாங்களும் இருந்தோம்.
நோட்டீஸ் வந்து தேவையில்லாம ஓட்டிருக்காங்க. இது தேர்ட் நோட்டீஸ் சொல்றாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு நோட்டீஸ் கூட எங்களுக்கு வந்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ஒட்டுறாங்க, ஆனால் தேர்டுன்றாங்க. எங்களால் எதுவுமே புரிஞ்சுக்கவே முடியல என்ன பண்றாங்கன்ட்டு.
நாங்கள் சைன் போட மாட்டோம்னு சொல்கிறோம், ஆனால் அவங்களே எங்கள் சைனை போட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
நோட்டீஸுங்களை ஃபுல்லாக ஒட்டிட்டாங்க. ஒட்டுறவங்க வந்து என்னன்னு கேட்குறாங்க, நோட்டீஸை கையில் வாங்குறீங்களா, சைன் பண்ணுறீங்களா? நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம். அவங்களே ஒட்டிட்டு அவங்களே போயிட்டே இருந்துட்டாங்க. இது ஏன் இது அவங்களே போட்டுக்கிறாங்க, இது ஏன் செய்கிறாங்க, எதுக்கு செய்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏற்கனவே ஏரி இதுதான் சொல்லி ஒதுக்கிட்டு போயிட்டாங்க. ஒதுக்கிட்டு போயிட்டு திரும்ப வந்து இது ஏரி தான் எங்களுக்கு வேணும்னு சொன்னால் எப்படி? எங்களால் ஒன்றுமே புரியல. இது ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, என்ன செய்கிறாங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியல.
ஏன் கவர்மெண்ட் வந்து திடீர்னு வந்து எதுவும் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் திடீர்னு வந்து வீடு இடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க? தீர்வுன்றது எங்களுக்கு கிடையவே கிடையாதா?
இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். தயவு செய்து இந்த மக்களுங்க இங்க நல்லா இருக்கணும்னா பட்டா வழங்கி கொடுங்க, அவ்வளவுதான்.
யார் இருந்தாலும் இந்த அமைச்சர் வர மாட்டாரா? எங்களுக்கு யாரும் அந்த தலைவருங்க வந்து உதவி பண்ண மாட்டாங்களா? அப்ப எதுக்கு சார் எல்லாம் ஓட்டு கேட்க வராங்க? எதுக்கு எல்லாரும் ஓட்டு கேட்க வராங்க?
உங்களுக்கு இடம் தேவை, ஆனா ஏழை மக்களுக்கு தேவையில்லை. உங்களாட்ட பணக்காரங்க வசிக்கிறதுக்கு இடம் தேவை, ஏழைங்களுக்கு இடம் தேவையில்லை. உங்களுக்கு தேவை ஓட்டு, என்ன நீங்க ஜெயிக்கணும். அதனால மக்களோட இதெல்லாம் நீங்க இது பண்றீங்க.
ஒரு வந்து நோட்டீஸை வந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க. கோலடி 18வது வார்டு தேர்தல் வாக்குறுதிகள். கோலடி கிராமம் ஆதிதிராவிடர் குடியிருப்பில் உள்ள சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இலவச பட்டா வழங்கப்படும். அது இல்லாமல் வந்து இப்போ அண்ணன் முன்ன சொன்ன மாதிரி சாதி மதம் கடந்து அனைத்து சமூகமும் இங்கே இருக்கிறோம் நம்ம. அவங்க எல்லாருக்குமே பட்டா வழங்கணுன்றத முக்கிய கோரிக்கை. அது இல்லாமல் கோலடியில் உள்ள 13 ஏக்கரா மாந்தோப்பு நிலத்தில் விளையாட்டு மைதானம், பூங்கா, நூலகம், ஆரம்ப சுகாதார நிலையம், சமூக கூடம், நடைபயிற்சி பாதை ஆகியவை அமைத்து தரப்படும். கபடி, கைப்பந்து, கால்பந்து, கிரிக்கெட் போன்ற மைதானங்கள் இவை அனைத்தும் உள்பட்டவை. 18வது வார்டுக்கான இந்து மயான பூமி அமைத்து தரப்படும். 18வது வார்டு முழுவதும் மழைநீர் கால்வாய் அமைத்து தரப்படும். வார்டு முழுவதும் தெருவிளக்குகள், நல்ல சாலைகள், குடிநீர் குழாய்கள் நல்ல முறையில் சீர் செய்து தரப்படும். நீண்ட நாள் கோரிக்கையான காரியமேடை தகுந்த இடத்தில் கட்டி தரப்படும். அது இல்லாம இந்த நம்ம ஸ்லம் போர்டில் வந்து இந்த எல்லா ஏரியா வந்து இணைச்சு பட்டா வழங்கணும் தான் முக்கிய கோரிக்கை அதுல இருக்கு. திருவேங்கட நகர், விக்னேஷ் நகர், அருள் நகர் பகுதிகளுக்கு செல்ல பொதுப்பாதை அமைத்து தரப்படும். எப்ப தந்த கோரிக்கை? ஓட்டு வாங்க வரும்போது தந்த கோரிக்கை.
அப்புறம் தான் வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. வந்து பார்க்கல, குடிசை வீடா இருந்தது, எல்லாம் சின்ன சின்ன வீடா இருந்தது. இந்த வாக்குறுதிக்கு அப்புறம் தான் எல்லாம் கட்ட ஆரம்பிச்சாங்க. வீடு பாருங்க, எல்லாம் இப்போ 2 வருஷத்துல கட்ட வீடு தான் எல்லாம்.